அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு துல்ஹஜ் மாதத்தை கண்ணியப்படுத்தினால் ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். கௌஃபுவாசிகளுடைய நாய் கித்மீர், அல்லாஹ் தாலா அந்த நாய்க்கு சொர்க்கத்தை கொடுத்தான். எதனால் என்று சொன்னால், அந்த நாய் அந்த கௌஃபுவாசிகளை கண்ணியப்படுத்துச்சு. அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பகரமாக சொர் சூனத்தை அல்லாஹ் தாலா அந்த நாயை கொடுத்துறான். அந்த நாய் சொர்க்கத்துக்கு கொண்டு வரப்படும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்படிப்பட்ட அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை அந்த வரக்கூடிய துல்ஹஜ் மாதத்தில் வச்சிருக்கிறான். ஏதாவது நன்மைகள் என்று பார்ப்போம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய எல்லா சிறப்புகளும் கண்ணியமும் கண்ணியப்படுத்தி அதனுடைய எல்லா சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு தந்த புரிவான. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஃபஜ்ரி வலயாலின் நஷ்ரி வஷ்ஷஃபஇ வல் வத்ர் வல்லைலி இதா யஸ்ர். ஸதகல்லாஹுல் அஸீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லிமு நஹாயாக்கும் ஃபஇன்னஹா அலா சிராத்தி மத்தாயாக்கும் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி உடல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி சிறப்புக்குரிய துல்ஹஜ் மாசமே வருக வருக நம்ம வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான சிறப்புகளை கொண்ட துல்ஹஜ் மாசம். அல்லாஹுவே, இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு சென்ற எல்லா ஹாஜி பெருமக்களுடைய ஹஜ்ஜை மக்பூலான மபரூரான ஹஜ்ஜா ஒப்புக்கொள்வாயாக. அந்த ஹஜ்ஜுடைய சிறப்புகள்லாம் எங்களுக்கும் தந்து நீ தௌஃபீக் செய்வாயாக. அல்லாஹுவே, வரக்கூடிய ஹஜ்ஜு மாசத்தை நாங்கெல்லாம் கண்ணியம் செஞ்சு அந்த ஹஜ்ஜு மாசத்துடைய சிறப்புகளையும் பரக்கத்துகளையும் அடையக்கூடிய மக்களாக எங்களுடைய சந்ததிகளை முஸ்லீம் அனைத்து உம்மத்துகளையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான இந்த மாதம் துல்ஹஜ் மாதம் நம்ம நோக்கி வருகிறது. அல்லாஹ் குர்ஆன் சொல்லுகின்ற பொழுது மின்ஹா அர்பாத்துன் ஹுரும், நாலு மாதத்தை நம்ம கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறோம். அதில் ஒரு மாதம் தான் ஹஜ் மாதம். துல் துல்காதா மாதம் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். இதுவும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கண்ணியப்படுத்தின மாதம். அதை கண்ணியப்படுத்தி அதிகமான நன்மைகளை செய்வோம்.
வர இருக்கக்கூடிய ஹஜ் மாதம் அதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான சிறப்புகளை கொண்ட அல்லாஹ் கண்ணியப்படுத்தின மாசத்தை நாம் எல்லாம் கண்ணியப்படுத்த வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, அல்லிமு நஹாயாக்கும் ஃபைன்னஹா அலா சிராத்தி மத்தாயாக்கும். நீங்கள் குர்பான் பிராணிகளை நீங்கள் கண்ணியப்படுத்துங்க. ஏன்னு சொன்னால் அந்த பிராணி நம்ம சிராத்து முஸ்தகீமத்தில் வாகனமாக கொண்டு சொர்க்கத்திலே அதை சேர்த்தி விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க நாள் வல் ஃபஜ்ரி அதிகாலை மீது சத்தியமாக, வலையாலின் அஷ்ரு பத்து இரவுகள் மீது சத்தியமாக, வஷஃபஇ வல் வத்திரி இரட்டையின் மீது சத்தியமாக, ஒத்தப்பட நாள் மீது சத்தியமாக என்றெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபஜ்ர் சூராவுடைய அத்தியாயத்தில் நமக்கெல்லாம் சிறப்புகளை ஏற்றி தந்த அவ்வளோ சிறப்புகளையும் அவ்வளோ வெகுமதிகளையும் தந்த அந்த துல்ஹஜ் மாதம் ஏராளமான நன்மைகள் தரக்கூடிய மாதம். அந்த மாசத்திலே தான் அனைவர்களும் அனைத்து லோகத்திலிருந்து அனைத்து இடத்திலிருந்து ஒன்று கூடக்கூடிய அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய காபத்துல்லாவுடைய ஒன்று சேரக்கூடிய சிறப்பான மாசமாக இருக்கிறது. ஒன்னே கால் லட்சம் நபிமார் ஒன்று சேர்ந்தாங்க. அனைத்து ஒன்னே காலுக்கு மேலே சஹாபா பெருமக்கள் ஒன்று சேர்ந்தாங்க. அடுத்து வர தாபியங்கள், தபா தாபியங்கள், இமாம்கள், நாதாக்கள், சுகதாக்கள், நாமும் கியாமத் வரையிலையும் ஒன்று சேரக்கூடிய மாதமாகிய ஹஜ் மாசம் எவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்பெல்லாம் வழங்குவதற்காக வேண்டி கௌசுல் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவங்க சொல்லித் தருகின்றார்கள். அந்த மாதத்தை எவர் ஒருவர் ஹஜ் மாசத்தை கண்ணியப்படுத்துகிறாரோ, நம்ம மேலே சொன்னோம், அந்த நாய்க்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தை கொடுத்தான்னு சொன்னா அந்த நாய் கஃபுவாசிகளுக்கு கண்ணியம் செஞ்சது அல்லாஹ் சோர சோரத்தை கொடு சோனத்தை கொடுத்து விட்டான் அந்த நாய்க்கு. அது மாதிரி நம்ம அந்த மாதத்திலே கண்ணியப்படுத்துகின்ற பொழுது, நன்மையான அமல்கள் செய்கின்ற பொழுது அந்த அந்த மாதத்தை அவ்வளவு சிறப்புகளை அறிந்து நாம் எல்லாம் கண்ணியப்படுத்தினோம் சொன்னா கௌசுல் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் சொல்கின்றார்கள், முதலாவது சிறப்பு அல் பரக்கத்து உமுர், அல் பர அல் பரக்கத்து ஃபில் உமுர், நம்முடைய வாழ்க்கை நீளமான வாழ்க்கை, நீளமான ஆயுசை தரக்கூடிய சிறப்பான ஒரு பரக்கத்து பொருந்திய வாழ்க்கை அல்லாஹ் தந்து விடுவார். அப்படி அந்த மாதத்திலே சிறப்பான மாதமாக அல்லாஹ் வச்சிருக்கிறானோ அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலே நீளமான ஆயுள் தந்து பரக்கத்தை தந்து விடுவான். இப்ப நம்ம எல்லாம் அறிவோம், இமாம் நவவி இமாம் அவங்க வெறும் நாற்பது வயசு தான் வாழ்ந்தாங்க. நானூறு ஆண்டுகளுக்கு மேலதாக அவங்களுடைய வாழ்க்கையிலே சிறப்பான அமல் செய்யக்கூடியவங்களாக ஆகிட்டாங்க. நமது நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்து வாழ்ந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் சொல்லி முடிக்க முடியாத வாழ்க்கை வாழ்ந்து காட்டி தந்து போய்விட்டார்கள்.
அபூபக்கர் சித்திக் ரதி அல்லாஹ் தஆலா, உமர் ரதி அல்லாஹ் தஆலா, உஸ்மான் ரதி அல்லாஹ், சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை நம்ம எவ்வளோதான் சொன்னாலும் அவங்களுடைய வாழ்க்கை சொல்ல முடிக்க முடியாத அளவுடைய வாழ்ந்து காட்டி சென்று விட்டார்கள். அப்போ அவ்வளோ சிறப்புகள் பரக்கத்துகள் அவங்க வாழ்க்கையில பெற்றாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கை நமது கௌசுல் அப்துல் காதர் ஜீலானி கதசல்லா சரகுல் அசீஸ். நீங்கள் அந்த துல்ஹஜ் மாதம் வந்த உடனே அந்த மாதத்துக்கு என்ன கண்ணியப்படுத்தணும்? அந்த மாதத்தை நம்ம அப்படியே அல்லாஹ் கண்ணியப்படுத்த அந்த மாதத்தை அஞ்சு நேரம் தொழுது நம்ம பாவங்களை எல்லாம் விட்டு தவிர்ந்திருந்து தான தர்மங்கள் செய்து சலவாத்துகளை ஓதி குர்ஆன்களை ஓதி ஜ ஜக்காத்துகளை கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்துகளை கொடுத்து எல்லா மக்களுக்கும் ஒன்றுபடி சண்டை சச்சரவு இல்லாமல் குர்பான் கடமையான குர்பான் கொடுத்து அந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய சிறப்பான அந்த நாளில் நல்ல சந்தோஷகரமான முறையிலே அனைவர்களிடத்திலையும் நம்ம பழகி நம்ம இருந்து அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி சிறப்புப்படுத்துகிறோம் என்று சொன்னால் நீளமான ஆயுளை உங்களுக்கு அல்லாஹ் வைத்து விடுவார். அல்லாஹ் உலக முஸ்லிம் எல்லோருக்கும் ஒரு பரக்கத்து பொருந்திய நீளமான ஆயுளை தருவானாக. அடுத்தபடியாக கௌசுல் ஆலம் சொல்கின்றார்கள், அந்த துல்ஹஜ் மாசத்தை எவர் ஒரு கண்ணியப்படுத்துகின்றார்கள் அவர்களுக்கு ஜியாதத்துல் மால், அதிகப்படியான பொருளாதாரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத் செஞ்சு விடுவார். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரக்கத்து, ஒரு இருபதாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்க மாதம் சம்பளம் வாங்குறாங்க, இல்லை ஐம்பதாயிரம் ரூபா மாதத்தை சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு லட்சத்தினுடைய ஒரு லட்சம் சம்பாதிக்கக்கூடிய நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செஞ்சு விடுவான். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க பரக்கத்து. ஒரு ஒரு கப்பு பாலில் எழுபது சஹாபா பெருமக்கள் குடித்து மகிழ்ந்தாங்களே, பசியை ஆட்டினாங்களே, அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்து அந்த பொருளாதாரத்தை அல்லாஹ் தந்து விடுவான். நம்மெல்லாம் பார்க்குறோம், ஒரு லட்ச ரூபா சம்பா சம்பளம் வாங்கின்றார்கள், அவங்களுக்கு பல லட்சம் அவங்களுக்கு மருத்துவ செலவை அல்லாஹ் தஆலா வைத்து விடுகின்றான். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். எவ்வளவுதான் பணம் கிடைத்தாலும் மாத சம்பளம் அதிகமாக வாங்கினாலும் அவங்களுக்கு பத்தாக்குறையாகவே போய்விடும். அப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு தராமல் சஹாபா பெருமக்கள், நபிமார்கள், சித்திக்கீங்கள், சாலிஹீங்கள் எப்படி அவங்களுக்கு கிடைச்ச அந்த பரக்கத்தான வாழ்க்கையிலே அவங்களுடைய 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 பொருளாதாரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்து கொடுத்தானே, அப்படிப்பட்ட ஜியாதத்துல் மால் அல்லாஹ் தஆலா கண்ணியமாக்கலாம். அந்த துல்ஹஜ்ஜா மாசத்தை நம்ம கண்ணியப்படுத்தணும் என்று சொன்னால் நம்முடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் பரக்கத்து செஞ்சு விடுவான். அப்புறம் சொல்கின்றார்கள், அல் ஹிஃபுது ஃபில் இயால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், கௌசுல் ஆலம் அப்துல் காதர் ஜீலானி கதஸ் அல்லாஹ் சிரகுல் அசீஸ் அவங்க சொல்லித் தருகின்றார்கள், அந்த துல்ஹஜ் மாசத்தில் யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவங்களுடைய குடும்பத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பு தருகின்றார்.
இப்போ குடும்பத்திலே மக்களுக்கு மத்தியிலே பாதுகாப்பு இல்லை, மனைவிக்கு மத்தியிலே பாதுகாப்பு இல்லை, பெற்றோர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. வெளியிலே போனால் நம்ம என்ன செய்கிறோம்? அப்படியே எப்போ வருவாங்கன்னு அப்படி நெருப்பை வயிற்றுல கட்டிக்கிட்டு பாதுகாத்துட்டு இருக்கிறோம். வண்டியில் போனால் நம்ம சாலை விபத்துகளை பார்த்து பயந்து வண்டியில் போயிட்டு இருக்கிறோம். இப்படி எங்கே நம்ம சென்றாலும் ஒரு பயத்தோட ஒரு பதட்டத்தோட அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இன்மை இல்லாமல் ஒரு வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருக்க அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். இப்போ அந்த துல்ஹஜ் மாசத்தை யார் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்பத்தை பாதுகாப்பு தருகிறார் என்று கௌசுல்லா அப்துல் காதர் ஜிலானி கதஸல்லாஹு அஸீஸ் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதே போன்று எவர் ஒருவர் துல்ஹஜ் மாசத்தை கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவங்களுக்கு தக்ஃபீரு செய்யாத், தக்ஃபீரு செய்யாத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய பாவமெல்லாம் மன்னிக்கிறான் என்று சொல்லித் தருகின்றார். நம்முடைய பாவங்கள் காலை எழுந்த உடனே மாலை வரைக்கும் நம்ம எல்லா செயலும் பார்க்கக்கூடிய பார்வையும் கேட்கக்கூடிய கேள்வியும் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் தவறாகவே அமைந்து விடுகிறது. எனவே அந்த பாவமெல்லாம் மன்னிப்பு தரக்கூடிய விஷயம்தான் இந்த துல்ஹஜ் மாசத்தை நம்ம கண்ணியப்படுத்துகின்ற பொழுது எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்படுகின்றான் என்று கௌசுல்லா அப்துல் காதர் ஜிலானி கதஸல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார். அதே போன்று வயுலாஃபுல் ஹஸனாத், துல்ஹஜ் மாசத்தை எவர் கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவங்களுடைய அமல்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரட்டிப்பாக்கி தருகின்றார். ஒன்றுக்கு பத்தல்ல, ஒன்றுக்கு எழுபது, எழுநூறு, ஏழாயிரம், ஏழு லட்சம் என்று சொல்லக்கூடிய இரட்டிப்பான முறையில் நன்மை நன்மை தரக்கூடிய கூலி தரக்கூடிய நாளாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துல்ஹஜ் மாசத்தை ஆக்கி விடுவார். அந்த மாதத்தை யார் கண்ணியம் செய்கின்றார்களோ, ஹஜ் மாதம் வந்து வர இருக்கிறது, இன்னும் ஒரு பத்து நாள் ஹஜ் மாதம் நம்ம நம்ம நம்மிடத்துல வந்துவிடும். அதுக்கு முன்னதாக நம்ம இந்த இந்த வீடியோவை பதிவிடுறோம் என்று சொன்னால் எல்லா மக்களுக்கும் ஷேர் செய்து அந்த மக்கள் எல்லாம் அடைகின்ற அந்த நன்மையை அடைந்த பொழுது அந்த ஹஜ் மாசத்தை எல்லாம் கண்ணியப்படுத்தி எல்லாம் ம- மரியாதை செஞ்சு இபாதத் செஞ்சு அந்த கண்ணியப்படுத்துவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் வெற்றியாக மலர வேண்டும். அதற்காக வேண்டி தான் முன்னாடியே அந்த வீடியோ போடுகிறோம். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், எல்லா மக்களுக்கும் போய் சென்று அடைய வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ பெரிய ஒரு சிறப்புமிக்க நாளாக ஹஜ் மாதம் நமக்கு தருகிறான். ஹாஜுடைய ஹஜ்ஜை எல்லாம் அல்லாஹ் மக்பூல் செய்ய வேண்டும், கபூல் செய்ய வேண்டும். அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஹஜ் மாசத்தை கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் நமக்கு அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தர வேண்டும். துவா செய்வோம். அடுத்து கௌசுல்லா அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்க சொல்கின்றார், ஹஜ்ஜு மாசத்தை யார் கண்ணியம் செய்யப்படுகின்றார்களோ அவங்களுக்கு தஸ்வீருல் சக்கராத்துல் மௌத், அவங்களுடைய மௌத்துடைய நேரம் சக்கராத்துல் நிலை லேசாக்கப்படும் என்று கௌசுல்லா அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவங்களுடைய அந்த கித்தாபில் எழுதி வைத்திருக்கின்றார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த லேசான மௌத் எத்தனை பேர்கள் பத்து வருட காலமாக இருபது வருட காலமாக படுக்கையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதரர்களே.
அவங்க இப்போ சாப்பிடவும் அதிகமாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்படியே அவங்க வந்து டியூபுகளை போட்டு விட்டு மருந்துகளை சாப்பிட்டு விட்டு அப்படியே அவங்க மௌத்தாகாமல் பெட்டிலேயே படுத்துக்கொண்டு பத்து வருடமாக இருபது வருடமாக அவங்களும் சிரமப்பட்டு பிறரையும் சிரமப்படுத்த வைக்கக்கூடிய ஒரு ஒரு கஷ்டமான ஒரு அந்த சக்கராத்துடைய வேதனை. அல்லாஹ் பாதுகாப்பு தர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மௌத்தை லேசாக்க வேண்டும். சக்கராத்துகளை லேசான முறையிலே நல்ல முறையிலே நம்ம சிரித்த முகத்தோடு சொர்க்கத்தை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சிரித்தது நிலையிலே நம்ம எல்லாம் மௌத்தாக வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த கண்ணியம் ஆனால் ஹஜ் மாசத்தை கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சக்கராத்தை லேசாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி விடுவான். அதே போன்று கௌசுல் ஆதம் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா சிரகுல் அசீஸ் சொல்கின்றார்கள், ஹஜ் மாசத்தை கண்ணியம் செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு சிறப்புகளை கண்ணியம் செய்கின்றான். லியாஃபு துலுமாத்துல் கபர், அந்த கபர் வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒளிமயமிக்க கபராக ஆக்கி விடுகின்றான். கபருடைய வாழ்க்கை தண்டனை, அந்த கபரு இருட்டான அந்த கபரு, புழுப்பூச்சி நிறைந்த கபரு, விழா விழாவோடு நெருங்கக்கூடிய அந்த கபரு, நரகத்தை திறந்து வைக்கக்கூடிய கபரு. அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போதும் ஆயிரத்தி நானூறு வருட காலம் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆரம்ப இதுவரையும் கபரிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி கபரு வாழ்க்கை அதிகமான கியாமத்தினால் வரை உண்டான கபரு வாழ்க்கை தான் அதிகமான வாழ்க்கை. நமக்கு வரக்கூடிய அந்த வாழ்க்கை அல்லாஹ் வெற்றி தர வேண்டும். உலகத்தை எல்லாம் ஐம்பது வருஷம், நூறு வருஷம், நூற்றி பத்து வருஷம் இப்படிதான் நம்ம வாழ்கிறோம். கபரு வாழ்க்கை தான் அது கியாமத்தினாலையும் வரையும் வாழக்கூடிய வாழ்க்கை கபர் வாழ்க்கை. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை நமக்கு வெற்றியாக அமையணும். கௌசுல்லா அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லா சொல்கின்றார்கள், எவர் ஒருவர் ஹஜ் மாசத்தை கண்ணியப்படுத்துகின்றாரோ அவர்களுக்கு இந்த சிறப்புகள்லாம் அல்லாஹ் தஆலா தர்றான். கபர் வாழ்க்கை அல்லாஹ் ஒளிமையமிக்க கபராக, லேசான ஜன்னத்தான கபராக அல்லாஹ் தஆலா ஆக்கி விடுகின்றான். அதே போன்று கௌசுல் ஆலம் அப்துல் காதிர் ஜிலானி கதசல்லா சரஹுல் அசீஸ் சொல்கின்றார்கள், துல்ஹஜ் மாசத்திலே எவர் ஒரு கண்ணியப்படுத்துகின்றார் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்துகின்றான், நற்பாக்கியத்தை தருகின்றான். தஸ்கீருல் மீசான், மீசான் தராசை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகப்படு நன்மையால் அதிகப்படுத்துகின்றான். தராசு நன்மை தீமை தூக்கக்கூடிய தராசு தீமை தூ அதிகமாயிருச்சுன்னா நரகமாயிரும். எனவே அந்த அதிகமான நன்மை தரக்கூடிய அந்த தராசை அது நன்மை அதிகப்படுத்துகிறான். யாருக்கு? ஹஜ்ஜு மாசத்தை கண்ணியப்படுத்தியவங்களுக்கு அந்த தராசை நன்மையான நன்மையான தட்டை அதிகப்படுத்துகிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகிறார். இப்படி ஏராளமான சிறப்புகள். அப்படிப்பட்ட சிறப்பெல்லாம் துல்ஹஜ் மாதம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி சிறப்படுத்தி ஐவரை தொழுது ஓதி தான தர்மம் செய்து குர்பான் கொடுத்து ஹாஜி பெருமக்களுக்காக வேண்டி துவா செஞ்சு அரஃபா நாளை நோன்பு வைத்து அதிகமான நோன்புகள் வைத்து அதிகப்படியான சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தோஷப்படுத்தி எல்லோரும் மகிழ் மகிழ்ந்து நல்ல முறையிலே அந்த மாதத்தை சீரோடு சிறப்போடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி சிறப்பான வாழ்க்கை எல்லா சிறப்புகளையும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கி ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜை மக்பூலாக மப்ரூர் ஹஜ்ஜா ஒப்புக்கொண்டு அந்த சிறப்புகள் நமக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் உம்ராவுடைய பாக்கியம் எல்லாம் கிடைக்கக்கூடிய சிறப்புமிக்க அந்த மாதத்தை அல்லாஹ் நமக்கு தந்தால் உரிவானாக. ஏராளமான மக்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க எல்லாம் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, யாராருக்கு என்ன தேவைகள் நீ அறிவாய் ரஹ்மானே. புனிதமான துல்காதா துல்ஹஜ் முஹர்ரமா சிறப்பான நாட்களுடைய பரக்கத்து கொண்டு எல்லோருடைய அனைத்து தேவையை நீ பரக்கத்தாக்கி ஹைராக்கி ஆரோக்கியத்தை தந்து ஈமான் சலாமத்தான வாழ்க்கை தந்து குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியத்தை கொடுத்து மேரேஜ் ஆகாதவங்களுக்கு நல்ல சிறப்பான ஜோடிகளை பொருத்தமான ஜோடிகளை வழங்கி வியாபாரம் இல்லாதவங்களுக்கு நல்ல வியாபாரத்தை கொடுத்து வீடு இல்லாத வீடுகளை கொடுத்து எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் அப்புறப்படுத்தி நல்ல சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து கலிமாவை மொழிந்து சொர்க்கத்தை பார்த்து சந்தோஷகரமான வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையும் பெரும் வெற்றியாக்கி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கும் பாக்கியம் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.